AIADMK எம்எல்ஏக்கள் அடிமாடுகள் அடைத்து வைத்திருப்பதைப் போல கூவத்தூர் ரிசார்டில் இருந்தபோது அவர்களுக்கு பன்னீர்செல்வம் அணி மற்றும் சசிகலா அணி கோடிக்கணக்கில் பேரம் பேசியதாக times now ஆங்கில தொலைக்காட்சி ஆதாரங்களை வெளியிட்டுள்ளது. அதில் சசிகலா அணியிலிருந்து தப்பித்து வந்து பன்னீர்செல்வம் அணியில் இணைந்த மதுரையைச் சேர்ந்த எம்எல்ஏ சரவணன் பேசும் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பேசும் சரவணன் சசிகலா அணியில் இணைவதற்காக ஆறு கோடி ரூபாய் வரை தருவதாக கூறினர். குறிப்பாக தனியரசு, கருணாஸ், தமிமுன் அன்சாரி போன்ற கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களுக்கு தான் அதிக அளவு பணம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு தலா பத்து கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் எம்எல்ஏக்கள் இணைவதற்காக ஓபிஎஸ் அணி சார்பில் ஒரு கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டதாகவும் சசிகலா தரப்பில் ரூபாய் இரண்டு கோடி மற்றும் தங்கம் ஆகியவை வழங்குவதாக பேரம் பேசப்பட்டதாகவும் times now தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.